கவிஞன் என்ற முறையில் கவிதையும் கருத்தும். கவிதையை பத்தி நம்ம பொதுவா தெரிஞ்சுக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். அதுல முதல்ல இருக்கிறது உணர்வுகள் தான். நம்ம உணர்ச்சியின் வெளிப்பாடாதான் கவிதைகள் உருவாகுது. ஒருத்தனோட கோபம், சோகம், மகிழ்ச்சி எல்லாம் கலந்ததுதான் அந்த உணர்வுகளின் வெளிப்பாடாகவே அது இருக்கு. அடுத்து கற்பனை. இந்த உணர்வுகள் எந்த வகையில இருக்குன்றத ஒவ்வொரு கவிஞனும் அத கற்பனை செய்து பார்க்கலாம். அப்போதுதான் அந்த கவிதை வந்து முழுமையடையுது. ஒருத்தரோட கற்பனையில தான் அந்த கவிதையோட ஆழம் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த உணர்வுகளோட கலந்த கற்பனை மிக முக்கியமானது. அடுத்து வார்த்தைகள். வார்த்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோமோ அதை பொறுத்து அமையுது கவிதை. ஏன்னா நம்ம அழகுன்னு சொல்லலாம், பேரழகுன்னு சொல்லலாம். அழகு பொதுவாக இருக்கும், பேரழகுன்றது அது ஒரு உவமை கொண்டு வருது. இப்படி வார்த்தைகள் அதோட கோர்வையின் மூலம் அதோட உணர்வுகளோட அழக அதிகமா வெளிப்படுத்துது. உணர்வும் கற்பனையும் வார்த்தையும் மூன்றும் கலந்துதான் கவிதைய மேலும் மேலும் அழகேத்துது. இந்த மூன்றும் தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது ஒரு நல்ல கவிதை கிடைக்குது. அதுதான் கவிதைக்கு முக்கியமானது.